நிவர்த்தி செய்விக்கின்றது முக்கிய லட்சியம். எந்த வகையிலும் முக்கியமான விஷயம், எந்த வகையாலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி. ஜாதி சங்கங்கள் ஜாதியாரை கூப்பிட்டு முதல்ல சாப்பாடு போட்டாங்க. பாமர மக்களை வெளியில் அப்புறம் அப்புறம் சாப்பாடாந்து போங்கன்ட்டாங்க. 4 சத்திரம் 5 சத்திரம் போனாங்க. 5வது சத்திரம் 6வது சத்திரம் போக முடியல, அப்படியே மயக்கன்று விழுந்துட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கவனித்த வள்ளலார் குறிப்பா சொல்றாரு, எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகள், ஜாதி, சமயம், குலம், கோத்திரம், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், ஆண் பெண், பெரியவர்கள், இந்த வித்தியாசம்லாம் கிடையாது. எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகள்னா உண்ண உணவு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது உடுக்க உடை, மூணாவது இருக்க இடம். இது மூணு யாருக்கு இல்லையோ அவங்க தான் எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தர்மசாலையில் இரவு பகல் என்று பாராமல் பசி தவிர்த்தல் செய்யப்படும். அப்ப என்ன அவர் போட்டார்னா, அவர் இருந்த வரையில், அதுக்கப்புறம் கல்பெட்டு ஐயா நடத்தினாரு, அவர் இருந்த வரையில் அங்கே உணவு வழங்கப்பட்டது. வடை பாயசம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் கிடையாது, கஞ்சி கூழ் தான். வெயில் காலத்துல கூழ், மழை காலத்துல கஞ்சி, மிளகு சீரகம் போட்டு அருமையாக கஞ்சி. ராத்திரி 12 மணிக்கு போனா கூட கஞ்சி இருக்கும். அதுதான் தர்மசாலையோட தொடக்கம். வள்ளல் பெருமானுடைய காலத்துல அப்படிதான் நடந்தது. ஆனா இன்னைக்கு நீங்க 1:30 மணிக்கு போனீங்கன்னா சாப்பாடு கிடையாது, முடிஞ்சு போச்சுன்றாங்க. நான்லாம் அனுபவப்பட்டுட்டேன். அந்த உண்மையை அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா உண்மை விளக்கம் வேணும். ஏன்னா அறிவு விளக்கம் என்பது உண்மை, அது எதானா இருக்கலாம், உண்மையை நம்ம தெரியணும். அதில் அந்த டைம் எல்லாம் கிடையாது.
அப்போ பசித்தவர்களுக்கு எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு நீங்க வடலூர்ல போய் பார்த்தீங்கன்னா ஏன் காலதேச வர்த்தமானம்? ஏன்னா சன்மார்க்க சங்கத்தார் அங்கே நடத்தினாங்கன்னா இந்த ஒழுக்கத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஹெச்ஆர்சி எடுத்துச்சு, அவங்க என்ன பண்ணாங்க, ஆஃபீஸ் டைம் 10 மணிக்கு கையெழுத்து போடுவோம், 5:30 மணிக்கு வெளியே வந்துடுவோம், அவ்வளோதான். எத்தனை ஃபைல் அட்டன் பண்ண, எத்தனை ஏழைகளுக்கு நீ உதவி பண்ண, அதெல்லாம் அங்கே கணக்கு கிடையாது. டைம் ஆச்சா கையெழுத்து போனால் சம்பளம் வந்துச்சு, மனசாட்சியே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு நடந்து இருக்குது. ஆனால் வள்ளல் பெருமானுடைய குறிக்கோள் எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், ரெண்டாவது உடம்பு முடியாதவர்கள், மனம் பேதலித்தவர்கள், ஹேண்டிகேப், மன உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அங்கே உணவு. இப்போ மாதிரி வந்து அந்த 12 மணிக்கு போய் நின்னா எல்லாரும் லைன்ல உள்ளூர்காரன் முதல் போய் நின்று அவனுக்கு போக மிச்சம் தான் நம்ம போய் அப்புறம் நம்ம வெளியில நின்று வந்து முடிஞ்சு போச்சுங்க. இதுதான் இன்னைக்கு நடக்கிறான். ஆனால் வள்ளல் பெருமானுடைய கொள்கை அது அல்ல. பசித்தவர்களுக்கு அவர்கள் யாருன்னா எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகள். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் உணவு வழங்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆனால் அவர் இருந்த போதே அப்படி செய்ய முடியாதனால் பின்னாடி ஒரு கட்டளை போடுறார். நான் சொல்லியபடி நீங்கள் தர்மசாலையை லகுவாக நடத்தவில்லை, இது இரண்டு பக்கம் உபத்திரவம் பண்ணும், அதால் நான் சொல்லியபடி தர்மசாலை லகுவாக நடத்துங்கள். அப்படி நடத்த முடியாத அங்கு இருப்பது அனாவசியம், வெளியேறி விடுங்கள். அதுக்கப்புறம் அந்த கல்பட்டு ஐயாவுக்கு அவர் இருக்க சொல்ல தர்மசாலையை வள்ளலாருக்கு பிறகு கல்பட்டு ஐயா கிட்ட தான் சாவி கொடுக்குறார். அப்பா நீ நடத்துந்த கல்பட்டு ஐயா என்பவர் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பவர். ரொம்ப இதுல வந்து ஒரு குகையில மலை மேல சின்ன வயசுலயே தமிழ்நாடு பூரா சுத்தி வந்து குரு கரெக்டா கிடைக்கலன்னு போய் தியானத்தில் இருக்கார். அப்போ அவருடைய தியான கனவுல வந்து ஒரு வெள்ளைய முக்காடிட்ட துறை வந்து உங்களை ஆட்கொள்ளுவார்னு ஒரு நியூஸ் கிடைக்குது. இது அன்பர்களுக்கு சொல்லி கரெக்டாக வெயிட் பண்றாரு. வள்ளலார் அன்பர்கள் கூட மாட்டு வண்டியில் போய் இருக்கிறாரு. கரெக்டாக அந்த திருநறுங்குன்றம் வர சொல்ல இறங்கி நீங்க போங்க, ஒரு அன்பர் எனக்காக காத்துங்கிறாரு. எல்லாம் வந்து யோகா காட்சி. நிறைய இறங்கி போறாரு. போன உடனே இவர் ஐயாவை பார்த்த உடனே அந்த கல்பட்டு ஐயா சாஸ்தாங்கமாக விழுந்து கும்பிட்டு, நான் சொன்ன குருநாதர் இவர் தான் என்னை ஆட்கொள்ள வந்திருக்கிறார். அப்படி கல்பட்டு ஐயாவை ஆட்கொண்டு கல்பட்டு ஐயாவுக்கு ஞான தீட்சை கொடுத்தார். இந்த செய்தி சன்மார்க்கத்தில் இன்னைக்கு இல்லை. சன்மார்க்கத்தில் தீட்சை கிடையாது அப்படின்ற மாதிரி கருத்து பரவி கிடையாது. வள்ளல் பெருமான் இருந்த போது தன்னுடைய வாழ்நாளில் தன்னை நோக்கி வந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு ஒளி நெறி பயிற்சியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஒளியை எப்படி வழிபடுவது, இந்த உடம்பில் இருக்கின்ற ஒளியை நாம் எப்படி வணங்குவது, இதுதான் வந்து தீட்சை கொடுத்தல்னு பேர். எல்லா மார்க்கத்திலும் தீட்சை இருக்குது. அதால சன்மார்க்கத்திலும் தீட்சை உண்டு. இதுக்கு எவிடன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பண்டிதை அசலாம்பிகைன்னு ஒரு அம்மா இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அவங்க இந்த செய்தியெல்லாம் தொகுத்து ஒரு பாடலாக நூல் எழுதியிருக்காங்க. அதுல சொல்றாங்க, கல்பட்டு ஐயாவை ஆட்கொண்ட வள்ளல் பெருமான் கல்பட்டு ஐயாவுக்கு தீட்சை அளித்தார். என்கிட்ட ரெஃபரன்ஸ் இருக்குது. யாராவது அன்பர்கள் வேணும்னா நேரடியாக வந்து அந்த புக்கெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா நான் வந்து எதையுமே வந்து என்னுடைய அறிவுக்கு தெளிஞ்சு உண்மைன்னு என்னுடைய ஆராய்ச்சியில் ஒத்துக்கினா தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா சும்மா கதை பேசுறதெல்லாம் நம்மக்கிட்ட பழக்கம் கிடையாது. உண்மையை உண்மையாக சொல்லணும். ஏன்னா அந்த சன்மார்க்கம் அந்த மக்களுக்கு இன்னும் புரியல, எப்படி எப்படி போயிருக்குது. ஆனால் உண்மையை உண்மையாக சொல்லணுன்ற ஆதங்கத்தால தான் எங்கிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து ஓடி வரும். எதுக்காக? நல்ல ஆன்மாக்களுக்கு உண்மையை சொல்லணும். அதில் யாராவது உங்களுக்கு எவிடன்ஸ் வேணும்னா நான் ரெஃபரன்ஸ் வச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்க. இதில் வள்ளல் பெருமான் கல்பட்டு ஐயாவுக்கு பின்னாடி நடத்துறா பாருங்க. அவரை கூப்பிட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. எவ்வளோ முக்கியமான அதில் சொல்றாரு, சாலைக்கு வருவோர் பலராவர், தர்மசாலைக்கு பல பேர் வருவாங்க. அவர்களுக்கு வசதி வாய்ந்தவரும் உண்டு, வசதி அற்றவர்களும் உண்டு. அவர்களுக்கு எப்படி உதவுவது அது பற்றி தெரிவிக்க ஒரு நாள் கல்பட்டு ஐயாவையும் தலைமாணாக்கராகிய அவரையும் வள்ளல் அழைப்பித்தருளினார். தொழுதூர் வேலாயுதமினார் தலைமாணாக்கர். அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வள்ளல் பெருமான் சொல்றாரு, ஒன்று உரைப்பேன் ஊன்று செய்யுங்க. நான் ஒன்று சொல்றேன், கொஞ்சம் கவனமா இதை கொஞ்சம் சிந்திங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாரு பாருங்க, எவ்வகை ஆதரவும் இல்லாத ஏழையர் முகத்தை இங்கு உள்ளவர் பலரும் எண்ணி பார்ப்பதில்லை. வள்ளல் பெருமான் காலத்திலே தர்மசாலையில் அவர் சொன்னபடி நடைபெற முடியல. ஏன்னா அன்பர்களுக்கு அந்த உணர்வு இல்லை, சன்மார்க்க உணர்வு இல்லை. அவர் சொல்றாரு, இங்கு இருப்பவர்கள் எவ்வகை ஆதரவும் இல்லாத ஏழையர் முகத்தை பலரும் எண்ணி பார்ப்பதில்லை. வெள்ளை வேட்டிக்காரர்களுக்கு வேண்டியது கிடைத்துவிடும். படபட வந்தாலும் ஐயா வாங்க வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க. ஆனா பசியோட வந்து அப்படியே பார்ப்பான், வாங்கன்னு போட்டுக்கிறது கால் கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கிடைத்துவிடும். ஆதலில் அக்கறை வைத்து ஆதரவற்றவர்கள் பசி நீக்க கூழினை கண்ணும் கருத்துமாக வார்த்து வாருங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். அது முதற்கொண்டு தலை மாணவரும் கல்பட்டு அடியவரும் போட்டி போட்டுக் கொண்டு நான் நீ என கூழை வார்த்து ஏழையர் வயிற்றுள் பற்றி எரியும் நெருப்பை தணித்து வந்தார்கள். இது வந்து வள்ளல் பெருமானின் வழி வழி தொண்டர்கள் ஒரு போட்டிருக்காங்க. வள்ளல் பெருமானுக்கு அப்புறம் கல்பட்டு ஐயா, கல்பட்டு ஐயாவுக்கு அப்புறம் சுப்பராய பரதேசி, ஆந்திராவை சேர்ந்தவர் அவர், தெலுங்கர். அதுக்கப்புறம் வந்து காட்டமுத்து பாளையம் நாராயணர், விழுப்புரத்தை சார்ந்தவர். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அன்பர், அவங்களுடைய சமாதி எல்லாம் கல்பட்டு ஐயாவுக்கு முன்னாடி நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். 3 சமாதி இருக்கும். கல்பட்டு ஐயா சமாதி, அந்த பக்கம் சுப்பராய பரதேசி, இந்த மாதிரி தான் காட்டமுத்து பாளையம் நாராயணர், இன்னொருத்தர் வந்து தெலுங்கு அன்பர் ஒருத்தர். இவங்களுடைய வரலாறுலாம் இதில் தொகுத்து போட்டிருக்காங்க. 1902 வரையில் கல்பட்டையா தர்மசாலை நடத்தினார். கல்பட்டையாவுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 24 மணி நேரம் தியானத்தில் இருப்பார். அந்த ஒளிநெறி தியானத்தில் இந்த உடம்பில் ஆன்மா இருக்கின்ற இந்த இடத்துல இந்த உடம்பில் இருக்கிற நான் யார் எனில் நான் ஆன்மா, கோடி சூரிய பிரகாசம், இரு பிழம்பு லலாடஸ்தானம் என்கிற இரு புருவங்களுக்கு நடுவில் இருக்கிற நெற்றி பொட்டு, கால் பங்கு பொன்மையும் முக்கால் பங்கு வெண்மையும் கலந்த வண்ணமுடையன். இந்த ஆன்ம லயத்துல தான் எப்பவுமே நம்ம இருக்கணும். இதற்கு முன்னாடி ஒரு பயிற்சி இருக்குது, அது வந்து திருவடி பயிற்சின்னு பேரு. உயிர் ஒளியை நீங்கள் உங்கள் உள் இருக்கின்ற உயிர் ஒளியாகிய ஜீவ ஒளியை நீங்கள் தரிசித்தல். அதால தான் வள்ளலார் சொல்றாரு, ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உணவு வேண்டும். அப்போ இறைவனுடைய திருவடியாகிய அந்த ஒளியை நமக்குள்ள இருக்குது, பிரகாசமா இருக்குது. அந்த ஒளியை நீங்க தினம் கொஞ்ச நேரமாவது பார்க்கணும், அதை வழிபடணும். ஒருமையுடன் இந்த திரு மலரடி, அதான் மலரடி. விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள் நின்று உருக்கியோர் உழப்பிலா ஆனந்தம் கண் நின்று காட்டி களிம்பருத்தானே. திருமூலர் திருமந்திரத்துடைய முதல் தந்திரத்தினுடைய முதல் பாடல். தந்திரத்தினுடைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா குரு உபதேசம். திருமூலர் கிறிஸ்துவுக்கு முன் 2000 வருஷங்களுக்கு முன் தோன்றியவர். 3000 பாட்டு எழுதியிருக்கார். மொத்தம் வள்ளலார் சொல்லுவாரு, சன்மார்க்க சங்கத்தினுடைய சன்மார்க்க சன்மார்க்கத்தினுடைய உண்மை விளங்க வேண்டுமாகில் திருமூலர் திருமந்திரத்தையும் திருவாசகத்தையும் உற்று நோக்குங்கள் சொல்வார். அப்படிப்பட்ட வள்ளல் சன்மார்க்கத்தினுடைய செய்திகள் பூரா திருமந்திரத்தில் இருந்தது. ஆனா இன்னைக்கு சன்மார்க்கத்தை திருமந்திரம் படிக்கிறோமானா கிடையாது. சைவத்தில் படிக்கிறோமானா கிடையாது. எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி 12 திருமுறைகள் போதும், திருமந்திரம் கிடையாது. ஆனா வள்ளலார் சொல்றாரு, சாத்திரத்திற்கு திருமந்திரம், தோத்திரத்திற்கு திருவாசகம். அப்ப திருமந்திரத்தினுடைய முதல் தலைப்பு, முதல் தந்திரத்தினுடைய 9 தந்திரம். முதல் தந்திரம் குரு உபதேசம். குரு இல்லா உபதேசம் பாழ். குருவில்லா உபதேசம் எதுக்குன்னா கடையான் இல்லாத வண்டி மாதிரி. அதால சன்மார்க்கத்தில் குரு உண்டு. வள்ளல் பெருமான் குரு எங்க போய் எடுத்தாருன்னா, திருவொற்றியூரில் இருக்கிற நந்தி ஆசிரமத்தில் இருக்கிற திருமூலர் மரபில் வருகின்ற ஒருவரிடத்தில் போய் தன்னுடைய 9வது வயதில் ஒளி நெறி பயிற்சியை மேற்கொண்டார். இது அவர் அருட்பாவிலே சொல்றார். குரு தரிசன படலம், உபதேச படலம் சொல்றாரு. ஆனா அதெல்லாம் என்ன கற்பனையில வள்ளலார் எழுதிட்டாருன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் நீங்க திருவொற்றியூர் போனீங்கன்னா வடமேற்கு மூலையில நந்தி கோயில் ஒண்ணு இருக்கு. தயவு செய்து திருவொற்றியூர் போனீங்கன்னா போய் பாருங்க. அதை வள்ளல் பெருமானுடைய குரு உபதேசம் பெற்ற இடம் அது. நந்தி ஆசிரமம் இன்னைக்கும் இருக்குது. நந்தி ஓடை திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே இருக்குது. பஸ்ல போனா கூட கொஞ்சம் தூரம் நடக்கணும். ரயில்வே ஸ்டேஷன் இடங்கள்லாம் பக்கத்திலேயே நந்தி ஆசிரமம்னு இருக்குது. நந்தி பெருமானுடைய சிலை இருக்குது அங்க. நந்தி கோயில் இருக்குது, நந்தி ஓடைன்னு இருக்குது. இதெல்லாம் வள்ளல் பெருமான் அருட்பாவில் ரெஃபரன்ஸ் கொடுக்குறார். ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோம். எதையோ மறந்துட்டு எதையோ செஞ்சுன்னு இருக்கிறோம். அவர் என்ன சொன்னார்ன்றதை நம்ம ஆழ்ந்து உற்று நோக்கல. அதான் சொல்றாரு அவர், உற்று நோக்குங்க, உற்று ஆழ்ந்து கவனிங்க. நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனை வெளியில தேடாதீங்க, உள்ள தேடுங்க. அப்படி நீங்க உள்ள தேடுங்கன்னா உள்ள அவர் ஒளியாக வீற்றிருக்கிறார். என்ன ஒளி இருக்கிறது? மூன்று ஒளி இருக்குது நமக்குள்ள. உயிர் ஒளி, ஆன்ம ஒளி, அருள் ஒளி. எல்லாரும் உயிர் உயிர்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி கண்ணு தெரியாதுன்றாங்க. அது உயிர் போயிடுச்சுன்றாங்க. என்ன பார்த்தாங்க உயிர் போயிடுச்சுன்னு சொல்றதுக்கு? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னொரு சாரா சொல்றாங்க, மூச்சு காற்று தான் உயிர், மூச்சு நின்று போச்சுன்னா உயிர் போயிடுச்சுன்றாங்க. வள்ளலார் டெஃபினட்டா சொல்றார், சமாதி ஒரு குணம் புதைக்க உயிர் அடக்கம் கொண்டது, சுட்டால் அதுதான் கொலையாம் என்பேன். குணம் புதைக்க உயிர் அடக்கம் கொண்டது என்ற உயிர் ஆன்மாவுடைய விரிவு, கருவி காரணங்கள் தொய்வடைந்த பிறகு மறுபடியும் போய் ஆன்மாவில் அடக்கம் ஆயிடுது இந்த இடத்துல. அதனாலதான் ஒரு மனிதனுக்கு இறந்த பிறகு கால் ஜில்லிடும், கொஞ்சம் கொஞ்சமா போனீங்கன்னா தலை ஜில்லுறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். அதனாலதான் நம்முடைய சமுதாயத்துல தமிழ் பண்பாடுல ஒருவர் இறந்த உடனே கால்பாட்டில் இது தேங்காய் உடைச்சு தலைமாட்டில் விளக்கேற்றி தேங்காய் வைப்பாங்க. ஏன்னா உடம்பு பூரா பரவி இருந்த ஒளியானது இப்போது தலைப்பகுதியிலே அடங்கி இருக்கிறது. அந்த ஒளி எப்படி இருக்குதுன்னா வெள்ளொளியாக இருக்கிறது. உயிர் ஒளி இசைக்கொண்டு செவ்வொளி, ஆன்ம ஒளி இசைக்கொண்டு மஞ்சள் ஒளி, அருள் ஒளி இசைக்கொண்டு வெள்ளொளி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அழித்தொடர் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. அப்போ இந்த மூணு ஒளி நமக்குள்ள இருக்குது. இந்த பக்கம் என்ன சொல்லுவாங்க, இடகளை பிங்களை சுழுமுனைன்னு காற்றினுடைய இயக்கத்தை சொல்லுவாங்க. வள்ளலார் காற்றினுடைய இயக்கத்தை சொல்லல, ஒளியினுடைய இயக்கத்தை சொல்றார். அதனாலதான் இந்த வள்ளலார் நெறிக்கு பெயரை ஒளி நெறி. ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்தனக்கே ஆதாரமாகி அருட்பெருஞ்சோதி. இந்த ஒளி அளித்தல் எங்க நடந்ததுன்னா திருமூலர் நந்தி ஆசிரமத்தில் நடந்தது. அதனாலதான் அவர் திருமூலர் திருமந்திரத்தை உற்று நோக்குங்கள் சொல்றார். அந்த திருமூலர்ல திருமந்திரத்துல சன்மார்க்கத்தை பற்றிய 14 பாடல்கள் இருக்குது. அதில் அவர் திருமூலர் சொல்றாரு, சன்மார்க்கிகளுக்கு முகம் பீடம், அவர்கள் இருக்கின்ற இடம் கோயில், அவர்கள் தரிசனம் கடவுள் தரிசனம், அவர்களுடைய அடியார்கள் தரிசனம் வர்க்க தரிசனம் அப்படின்ற. அப்ப சன்மார்க்கி இருக்கின்ற இடம் கோயில். ஏன்னா அவன் கடவுள் தனக்குள்ளவே உபாசிக்கிறான். எப்படி உபாசிக்கிறான்? உண்மை வடிவமாகிய ஒளியா உபாசிக்கிறான். அந்த ஒளிக்கு பெயர் என்ன? உயிர் ஒளி அல்லது திருவடி அல்லது குண்டலினியின் பெயர். அந்த இறைவனுடைய திருவடியாகிய உயிர் ஒளியை நாம் தினமும் ஒரு அரை மணி நேரமாவது தனித்திருந்து நமக்குள்ள இருக்கிற ஒளியை நம்ம பார்க்கறதுக்கு யார் சொல்லி கொடுக்கணும்? அப்புறம் சொல்றாரு, எங்க பாருங்க அந்த ஒளியை, புகை சிறிதும் காட்டாமல் புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கு என்றார். புகை இல்லாம புருவத்துக்கு நடுவுல புகைய இல்லாம ஒரு விளக்கு எரிஞ்சுங்குது, அதுதான் மெய் விளக்கு. மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கு இல்லை என்பர் மேலோ, நானும் பொய் விளக்கே விளக்கல பொங்கி வழிகின்றேன். சென்னை நகர நண்பர்களே செப்பக்கேளு. வள்ளலார் எழுதுறார், தண்ணீர் விளக்கும் எரிந்தது திருச்சந்நிதியின் முன்னே நெய் விளக்கு போல என்றார். அப்போ மெய் விளக்கு எது, பொய் விளக்கு? மெய் விளக்குன்னா அந்த உடம்புக்குள்ள இருக்கிற விளக்கு, அந்த விளக்கு தான் அருட்பெருஞ்சோதி. திருமூலர் சொல்வார், விளக்கை ஏற்றி வெளியே எறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை உடையார் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர் தாமே என்றார். இந்த லைட்டை வச்சு 100 லைட் ஏற்ற முடியாது. ஆனா அந்த அகல் விளக்குல தீபத்தை வச்சு 100 லைட் ஏற்றலாம். அது மாதிரி இந்த விளக்கை வச்சு 1000 லைட் ஏற்றலாம். விளக்கை ஏற்றி வெளியே எறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும். அப்போ வள்ளலார் என்ன பண்ணாரு, தன்னுடைய 9-12 வயசுல மேல் மாடியில போய், இனிமே நான் அங்கேயும் போல, அண்ணி நான் அங்கேயும் போல, நான் போய் மேல் மாடியில ஒரு அறை ஒதுக்கி கொடுங்கள், நான் அங்கேயும் உட்கார்ந்து படிக்க வேண்டியதை படித்துக் கொள்கிறேன். சரி, மேலே மாடியெல்லாம் இன்னைக்கு இருக்குது வீராசாமி பிள்ளை தெரியல, அந்த அறை அப்படியே இருக்குது. ஒரு அறை ஒதுக்கி கொடுத்தாங்க. இவர் என்ன போனார் மேல? வள்ளல் பெருமான் மேல தனி அறையில என்ன எடுத்துன்னு போனதான் நம்ம சிந்திக்க வேணாவா? அப்ப எப்ப சன்மார்க்கம் என்ன ஒரு விளக்கம் ஒரு கண்ணாடியும் எடுத்து கொண்டு போனார். ஒரு விளக்கம் கண்ணாடி எடுத்துக்கின்னு போனவர் என்ன பண்ணாரு? கண்ணாடி மாட்டினார், விளக்க வச்சாரு, உட்காந்து கண்ணாடியை பார்க்கணும். நீங்க உட்காந்து விளக்க வச்சுட்டு கண்ணாடி வச்சு பாருங்க, என்ன தெரியுதுன்னு பாருங்க. தெரியலையா? சன்மார்க்க சங்கத்துக்கு வாங்க, கேளுங்க, கேள்வி கேளுங்க. சன்மார்க்க சங்கம் சும்மா கிடையாது, எல்லா விளக்கமும் தெரிஞ்சிருக்கணும். சும்மா சன்மார்க்க சங்கம் பேர் போட்டா இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் நாங்கள் வந்து 25 வருஷமா நான் பாடுபட்டேன், எல்லா சங்கங்களுக்கும் போனேன். என்ன தெளிவு, என்ன தெளிவு, எப்படி இது வள்ளலார் உள்ள பாருன்றார், எதை பார்க்கறது, எப்படி பார்க்கறது? அங்கேயுமே விளக்கம் இல்லை. சைலண்டா வீடு உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு இறைவா நீதாம்பா வந்து விழுகணும். முன்ன பின்ன தெரியாத ஒரு அன்பர் தெருல வந்து நின்னார். ஏங்க ஏங்க சரி பிச்சைக்காரன் 2 ரூபாய் எடுத்துன்னு போறான். ஐயா நான் பிச்சைக்காரன் இல்லை, வள்ளல் பெருமான் வழியில் வருகின்ற ஒரு சன்மார்க்க அன்பர். நீ என்ன கடவுளுக்கு எங்குதுன்னு கேட்பியா, நான் உனக்கு காட்டுறேன் வா. காமிச்சார், இந்த உடம்புல காமிச்சார். இதை பாப்பா, இந்த சிறு ஜோதி ஏழூர் ஆதி அந்தம், இதான்பா திருவழி, இதுதான் பிடிக்கணும் நீ முதல். எல்லாம் ஆறாம் திருமுறையுடைய முதல் பாடல், எல்லாம் செயல்கூடும் என்ன அணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து, தானே ஏத்து கிடையாது. இன்னைக்கு எல்லா அன்பர்களும் தானே ஏத்து சொல்றாங்க. என்ன கேள்வி கேட்டா தாள்னா எதுன்னு தெரியல சார், அதுக்காக தனியே ஏத்துன்னா கடவுளே ஏத்துன்னு அர்த்தம். சமாதானம் எப்படி இருக்கு பாரு, கிடையாது. நீங்க அருட்பா முதல் திருமுறையிட வள்ளல் பெருமான் காலத்தில் வெளியிடப்பட்ட புத்தகத்தை எடுத்து பாருங்க, தாளையே ஏத்துன்னு தான் இருக்கும். ஆனா ஊரடிகள் போட்டதுல தனியே ஏத்துன்னு கேட்டார். அவரை போய் நான் கேட்டேன், ஐயா முதல் பிரதியில இப்படி இருக்குது வள்ளலார் போட்டதுல, நீங்க எப்படி மாத்தலாம்? வள்ளலார் வார்த்தைக்கு மேல ஒரு வார்த்தை கிடையாது இந்த உலகத்துல, அதுக்கு தகுதி யாருக்குமே கிடையாது. அப்படிப்பட்ட வார்த்தை நீங்க தனியே மாத்திக்கிறீங்கன்னா அது எல்லாம் ஒன்று தான்பா அப்படின்னு. அப்போ தாள் என்னங்கன்னா அது தெரியலப்பா, அதனால தான் தாள். நான் ஒரு பதிப்பாளர், நான் ஒரு சன்மார்க்கி அல்லன்ட்டார். நான் ஒரு புத்தக பதிப்பாளர், என்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. அவருக்கு கோபம் வந்து சில இதெல்லாம் கேட்டு அவர் சொன்னது ரைட்டுன்னா ஒத்துப்பார். நம்ம எதனா கேள்வி கேட்டோம், எனக்கு நான் பதிப்பாளர் தான், நூல் இருக்கிறத நான் போட்டேன். சரி, நூல் இருக்குது, தாள் தானே இருக்குது, ஏன் தனியன் போட்டேன்? கீழே நோட்டில் என்ன